ஆத்துமா இளைப்பாறுதல் இல்லாததுனாலதான் எங்க டிப்ரெஷனுக்குள்ள போறாங்க, பயத்துக்குள்ள போறாங்க, நிம்மதி இல்லை. சரி, அப்ப என்ன பண்ணணும்? கர்த்தருடைய கண்ட்ரோலுக்குள்ள நம்ம கடந்து வரோம். ஆண்டவர் நம்ம ஏற்றுக்கொள்கிறது மட்டும் இல்ல, அவருக்கு நேரம் கொடுக்கணும், அவரோடு நேரம் செலவழிக்கணும், அவரை செயல்பட வைக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. சரியா? இந்த காரியங்களை நம்ம செய்யும் போது கர்த்தர் நம்ம கூட இருப்பார். நமக்குள்ளேயே ஒரு உணர்வு வந்துரும், என் கூட யார் இருக்கா? கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் என்னை பார்க்கிறார். அல்லேலூயா. இந்த காரியத்தை செய்தாரா அந்த காரியம் வரும். ஆமென். சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. சரியா? யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவனுடைய கண்ட்ரோல் நுகத்துக்குள்ளாக அர்ப்பணிக்கிறீங்களோ அவர்கள் திடமா இருப்பாங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் அசர மாட்டாங்க. அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. ஆவியில அவங்க பலன் உள்ளவர்களாக இருப்பாங்க. நீங்க நல்லா பாருங்க, யோசேப்பு அவங்க வீட்டுல செல்ல பிள்ளை. ஆனா அவனை தூக்கி அடிமைக்குள்ளாக போட்டு எகிப்துக்கு கொண்டு போறாங்க. அவன் காரிய சித்தி உள்ளவனா இருக்கிறான். அது மாத்திரமல்ல, நல்ல பலன் உள்ளவனா இருக்கிறான். அதனாலதான் யாரு பார்வோன் அன்னைக்கு போத்திபாருடைய மனைவி அவன் மேல் கண் போடுகிறான். எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவன் பலவீனம் அடையவே இல்லை. அல்லேலூயா. எந்த ஒரு சூழ்நிலையிலும் அடிமையா கொண்டு போகப்படுறான், சிறைச்சாலையில முதற்கொண்டு பாருங்க தெளிவா இருக்கிறான். எதனால? அவன் சோர்ந்து போய் வியாகுலப்பட்டு இருந்தான். எங்கேயாச்சும் போட்டிருக்கான்? முப்பதாவது வயதுலதான் அவன் எங்க வரான்? பார்வோனுடைய அரண்மனைக்கு வரான். கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் என்னது சிறைச்சாலையின் அடிமைத்தனங்கள். அந்த முப்பதாவது வயசுல பார்வோனுக்கு முன்னாடி வந்து நிற்கிறான். பார்வோன் சொல்லுகிறான், உன்னிடத்துல தேவர்களின் ஆவி இருக்குது. சொல்றானா இல்லையா? ஆமென். அதை அவன் காத்து கொண்டான். அவன் சிறைச்சாலையில இருந்தாலும் சரி, அடிமைத்தனத்துல இருந்தாலும் சரி, பொய்யாய் குற்றம் சாட்டப்பட்டாலும் சரி, அவன் அதுல உறுதியா இருந்ததுனால மற்றவர்கள், ஒரு அந்நியன், ஒரு விக்கிரக வழிபாட்டுக்காரன், ஒரு தேசத்தின் அதிகாரி, அவன் சொல்லுகிறான், உன்கிட்ட தேவர்களின் ஆவி இருக்குது. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, நாம் பலனடையணும், நாம் உற்சாகம் அடையணும்னா கர்த்தர் நம்ம கூட இருக்கணும். அல்லேலூயா. கர்த்தர் நம்ம கூட இருக்கணும், நாம தான் வழியை திறக்கணும். அவரா வந்து கம்பல் பண்ண மாட்டார். பாருங்க, ஆ- ஆதாமுக்கு ஆண்டவர் கூட இருந்து கைட் பண்ணிருக்கலாம்ல.
ஆ? அவர் வந்து ஃப்ரீ வில்லா விடுறார். என்ன சொல்றாரு? நல்லதும் இருக்குது, என்னது கெட்டதும் இருக்குது. நீ எதை சூஸ் பண்றியோ அது உன் கையில இருக்கு. அல்லேலூயா. நம்முடைய கர்த்தர் கம்பல் பண்ணி நம்மை திருத்த மாட்டார். அதே நேரத்தில் ஆலோசனை கொடுக்கிறார். அல்லேலூயா. அவர் ஆலோசனை கர்த்தர். ஆமென். அவர் என்ன ஆலோசனை கொடுத்தார்? நான் உன் கூட இருந்தேன்னா சகலமும் நேர்த்தியாய் முடியும். ஆமென். அதை யோசேப்பு என்கிற வாலிபன் அறிந்து கொண்டான், சாமுவேல் என்கிற வாலிபன் அறிந்து கொண்டான், தானியேல் என்கிற வாலிபன் அறிந்து கொண்டான், இயேசு என்கிற வாலிபனும் அறிந்து கொண்டான். ஆகவே அவங்க எப்படி இருந்தாங்க? பலமுள்ளவர்களாக இருந்தார்கள். அல்லேலூயா.